ஒரு வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள், முந்நூற்றி அறுபத்தி நாலு நாட்கள் தன்னை பார்க்க வரும் பக்தர்களுக்காக ஒரு நாள் மட்டும் தன் பக்தர்கள் இருக்கும் இடத்திற்கு செல்லும் தெய்வம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த கோயில் பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட ஒரு கோவில். இந்த கோவில் இந்த ஊருடைய ஒரு காவல் தெய்வமாக சொல்லப்படுகிறது. ஆறுநூறு வருடங்கள் ஆயிருச்சு. இந்த கோயிலுடைய பேர்லேருந்து தான் இந்த ஊருடைய பேரும் உருவானதாக சொல்லப்படுகிறது. பழமையான கோயில்கள்னால் அதுக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்கும். தேர் வந்து இருக்கும், இல்லாட்டி யானைகள் வந்து இருக்கும். இந்த கோயிலில் யானை இல்லை, ஆனால் தேர் இருக்குது. தேர் பார்த்திங்கன்னா கோயிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி தான் தேர் வந்து இருக்குது. விழா காலங்களில் தேர் வந்து கோயிலை சுற்றி வரும், இல்லாட்டி கோயிலுக்கு முன்னாடி வர்றது தான் வழக்கம். ஆனால் இந்த கோயிலுடைய தேர் மட்டும் இந்த கோயிலை சுற்றி வராது, வேறு ஒரு இடத்த சுற்றி தான் வரும். அது ஏன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஒவ்வொரு ஊருக்குமே ஒரு சிறப்பும் ஒரு வரலாறும் இருக்கும். அதே மாதிரி சிறப்பு வாய்ந்த பழமையான கோயில் வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோயில் பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இப்போ ஒரு ஆறுநூறு வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த கோயில் இந்த ஊருடைய ஒரு காவல் தெய்வம். இந்த கோயிலுடைய பேர்லேருந்து தான் இந்த ஊருடைய பேரும் வந்து இருக்குது. பழமையான கோயில்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்கும். தேர் வந்து இருக்கும், யானைகள் வந்து இருக்கும். ஆனால் இந்த கோயிலுடைய இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா யானை இல்லை, தேர் வந்து இருக்கும். தேர் பார்த்திங்கன்னா அந்த கோயில் பக்கத்தில் அந்த சரௌண்டிங்கில் தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் ஒரு விசித்திரமானது என்னென்னா, கோயிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி தான் வந்து தேர் வந்து இருக்கும். ஏன் வந்து ஸோ கோயில் பக்கத்தில் இடம் இல்லாதனால ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு சொல்கிறேன். அதே மாதிரி வருடத்தில் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா விழாக்காலங்கள் வரும். விழாக்காலங்கள் நடக்கும்போது என்ன பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் வந்து கம்பம் நட்டுவாங்க, விளக்கு பூஜை, அந்த மாவிளக்கு பூஜைன்னு சொல்லி எல்லாமே நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வருடத்தில் ஒரு டைம் மட்டும் தான் அந்த திருவிழா காலங்கள் வரும். அந்த திருவிழா காலங்களில் தான் வந்து தேர் வந்து கோயிலை சுற்றி வரும். கோயிலிருந்து சாமி எடுத்து தேரில் வச்சு அந்த கோயிலை சுற்றி வர்றது தான் இந்தியா ஃபுல்லும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம். ஆனால் இந்த கோயிலில் வந்து அந்த மாதிரி ஒரு பழக்கம் இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா தேர் வந்து சுற்றி வரும், கோயிலிருந்து சாமி எடுத்து தேரில் வச்சுருவாங்க. தேரும் சுற்றி வரும், ஆனால் கோயிலை சுற்றி வராது. ஏன் என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். நிறைய அற்புதங்கள், நிறைய விஷயங்கள் வந்து இந்த கோயிலை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த கோயில் பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோனியம்மன் கோவில். இந்த கோயில் கோயம்புத்தூருடைய மைய பகுதியில் தான் இந்த கோயில் வந்திருக்கு. இந்த கோயில் இந்த ஊருடைய ஒரு காவல் தெய்வம் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது.
ஆறுநூறு வருடத்திற்கு முன்னாடி போனோம்னா இந்த கொங்கு பகுதியில் பார்த்திங்கன்னா இருளர் சமுதாயத்தை சார்ந்த கோவன் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சி பண்ணிகிட்ருக்காரு. அப்போ ஒரு காலத்தில் என்ன ஆகுதுன்னா மிகப்பெரிய ஒரு வறட்சி ஏற்பட்டு இந்த மக்கள் வந்து ரொம்பவும் வந்து பாதிப்பு ஏற்படுது. அது வந்து அவருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குது. அப்புறம் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இடத்த வந்து தேர்ந்தெடுத்து அந்த இடத்த பார்க்குறாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு முள் புதர் காடாக இருக்குது. அந்த இடத்த எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு சின்ன கல்லை எடுத்து வச்சு அங்கே வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் காலங்கள் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் நல்லா மழை பெய்யுது, நல்ல விவசாயம்லாம் வருது. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் இந்த கோயிலை நம்ம கும்பிட்டனால தான் இம்ம வந்து இன்றைக்கி வந்து ஒரு செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இருளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க எல்லாருமே இந்த கோயிலை வந்து ஒரு குல தெய்வமாகவே வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச காலங்கள் வந்து நகர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சேரர்களோட ஆட்சி காலம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் அப்படியே போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலம் வருது. அப்போ பார்த்திங்கன்னா இந்த கோயில் வந்து மிகப்பெரிய ஒரு பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப இதாக இருக்கிறத வந்து மைசூர் மகாராஜாவுக்கு வந்து இந்த கோயிலை பற்றி தெரிய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மைசூர் மகாராஜரை வந்து கொஞ்சம் பணம் கொடுத்து இந்த கோயிலை வந்து புதுப்பிக்க ஓரளவுக்கு சாமி கும்பிட்ற அளவுக்கு அந்த காம்பவுண்டு சுவரெல்லாம் எடுத்து ஒரு புதுப்பிக்கிற அளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு உதவி செஞ்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயே ஒரு நூறு வருடம் பழமையான ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. அந்த மியூசியமில் நிறைய உயிரினங்கள்லாம் வந்து இறந்ததை வந்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. அதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மைசூர் மகாராஜரை தான் அந்த கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மியூசியம். இந்தியாவிலேயே சிறந்த மியூசியங்களில் இந்த ஒரு மியூசியம் வந்து நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம யூடியூப் சேனல்லேயே அது ஃபுல் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா வந்து சுதந்திரம் அடையுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலங்கள் நகர நகர இந்து அறநிலையத்துறைக்கு கீழே இந்த கோயில் வருது. ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு ராஜகோபுரம் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இந்த ராஜகோபுரம் வந்து கட்டி முடிக்கிறாங்க. ஒரு எண்பத்தி மூணு அடி உயரத்தில் ஒரு ராஜகோபுரம் கட்டி முடிக்கிறாங்க. இப்போ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இந்து அறநிலைத்துறை கோயில் கீழே தான் இந்த கோயில் வந்து இருக்குது. ஏன் வந்து இந்த கோயிலை வந்து ஒரு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ பெரிய ஒரு வறட்சி ஏற்பட்டும் இந்த மக்களை வந்து இந்த சாமி தான் வந்து காப்பாற்றியது அப்படிங்கிறது காரணத்தினால தான் இந்த கோயில் வந்து ஒரு காவல் தெய்வமாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோவன் அப்படிங்கிற ஒரு அரசருடைய பேரில் தான் வந்து இந்த கோயில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் கொஞ்ச காலத்தில் பார்த்திங்கன்னா அது கோணி அம்மனாக அப்படியே மாறிடுச்சு. இந்த பேர்லேருந்து தான் கோயம்புத்தூர் அப்படிங்கிற பேரும் வர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தால் சொல்லப்படுகிறது. இப்போ இந்த கோயில் வந்து கோயம்புத்தூருடைய மைய பகுதியில் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த கோயில் வந்து அந்த இருளர் சமுதாயம் இல்லை, ஒட்டுமொத்த கோயம்புத்தூர் மக்களுக்குமே வந்து இப்போ ஒரு காவல் தெய்வமாக இருக்குது. இப்போ எல்லாருமே இந்த கோயிலை வந்து வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னால் நிறைய பழமையான கோயில்கள் வந்து இருக்குது. ஏன் ஆயிரம் வருடத்திற்கு மேலே பழமையான கரிகால சோழ மன்னரால் கட்டப்பட்ட பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலும் இருக்குது. ஸோ நிறைய கோயில்கள் இருந்தாலும் இந்த கோயில் கோயம்புத்தூருடைய ஒரு மைய பகுதியில் தான் வந்து இந்த கோனியம்மன் கோயில் வந்து இருக்குது.
அம்மன் வழிபாட்டு முறை அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு ஒரு கோயில் இருக்கும். இப்போ நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சியில் பார்த்திங்கன்னா மாசாணியம்மன் கோயில், கோயம்புத்தூர்னு எடுத்தால் கோனியம்மன் கோயில், அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளியம்மன் கோயில், அப்படியே அந்த சைடு போனால் ஈரோடு சத்தியமங்கலம் பண்ணாரியம்மன் கோயில். ஸோ அம்மன் வழிபாட்டு முறைன்னு சொல்லி இந்த சைடு பார்த்திங்கன்னா நிறைய அப்படியே கோயில்கள் வந்து தொடர்ச்சியாக போகும். அந்த ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லி அந்த ஒரு பாட்டில் வந்து ஒவ்வொருடைய அம்மன் கோயில் பற்றியும் அந்த பேர் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசாணியம்மன் மாசாணியம்மன் கோயிலும் சரி, நம்ம கோயம்புத்தூர் போல இந்த கோனியம்மன் கோயிலும் சரி, மேட்டுப்பாளையம் வனபத்திரகாளி அம்மன், அப்புறம் பண்ணாரியம்மன் கோயில், அப்படியே தொடர்ச்சியாக வரும். அதை பற்றிலாம் நம்ம பின்னாடி வந்து பார்ப்போம். இப்போ வந்து நம்ம கோனியம்மன் கோயிலை பற்றி மட்டும் பார்க்குறோம். இப்போ இந்த கோயிலுடைய வரலாறையும் இப்போ பார்த்துட்டோம். அடுத்தது இந்த கோயிலுடைய நிறைய சிறப்புகள்லாம் இருக்குது, அதெல்லாம் என்னென்னு இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம்.
கோயிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் தேர் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தான் வந்திருக்கோம். தேரை பார்த்திங்கன்னா அந்த செட்டர் போட்டு பத்திரமா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த இடத்துடைய பேர் பார்த்திங்கன்னா தேர்முட்டி அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தேர் வந்து இங்கே நிற்கிறனால தேர்முட்டி என்று அழைக்கப்படுகிறது. கோயிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த தேரை வந்து ஏன் இங்கே வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சரியான காரணம் இல்லை. ஆனால் இப்போ தேர் இருக்கக்கூடிய பகுதி பார்த்திங்கன்னா கோயிலுக்கு சொந்தமான ஒரு இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா பரப்பளவில் அதிகமான ஒரு இடம். தேர் திருவிழாப்போ பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேருந்து பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து ஒரு சரியான இடம். இதே கோயிலுக்கு பக்கத்தில் தேரை வந்து இருந்தால் கூட இவ்வளோ பக்தர்கள் வந்து பார்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். இங்கேருந்து தான் வந்து தேர் வந்து கிளம்பும். நமது முன்னோர்கள் வந்து இந்த இடம் தான் சரியான ஒரு இடம் அப்படிங்கிறத தேர்வு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது காரணமாக இந்த இடம் வந்து இருக்குது. மார்ச் மாதம் முதல் வாரத்தில் முதல் புதன்கிழமை வந்து இந்த தேர் திருவிழா நடக்கும். கோயிலிருந்து காலையிலேயே சாமியை வந்து தேர் கொண்டு வந்துடுவாங்க. காலையில் ஆறு மணிலேருந்து இரவு வரைக்கும் பக்தர்கள் கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எல்லா ஊர்லேருந்தையும் பக்தர்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இது வெயில் காலம் அப்படிங்கிறனால எந்த பக்தர்களும் தண்ணி சாப்பாடு இல்லாமல் மயங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா நீர்மோர் பந்தல், ரஸ்னா, ரோஸ் மில்க்கு, சாப்பாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இலவசமாக வந்து தந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. காலையிலேருந்து இரவு வரைக்கும் பார்த்திங்கன்னா சாப்பாடு அந்த நீர்மோருங்கிறது வந்து இலவசமாக கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்த பக்தர்களும் சாப்பாடு இல்லாமல் எதுவும் இல்லாமல் மயங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி காலையிலேருந்து மிகப்பெரிய ஒரு அன்னதானம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். தேர் திருவிழா அப்படின்னா கோயிலேருந்து சாமியை வந்து தேரில் வச்சு அந்த கோயிலை சுற்றி வர்றது தான் எல்லா கோயிலுடைய பழக்கம். ஆனால் இந்த கோயிலில் அந்த மாதிரி இல்லை. வருடத்தில் ஒரு நாள் மட்டும் கோயிலிருந்து சாமியை வந்து அந்த தேருக்கு கொண்டு வந்துட்டு முந்நூற்றி அறுபத்தி நாலு நாட்கள் தன்னை பார்க்க வரும் பக்தர்களுக்காக ஒரு நாள் மட்டும் இந்த தேர் மூலம் தன் பக்தர்களுக்கு இருக்கும் இடத்துக்கு வீதி உலா வரும் நாள் தான் கோனியம்மன் கோயிலுடைய அந்த தேர் திருவிழா. இதனால தான் கோயம்புத்தூர் மக்களுக்கு இந்த கோனியம்மன் வந்து ஒரு காவல் தெய்வமாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா ஒப்பு போட்டு வேண்டும்னா கல்யாண தடை, வேலை வாய்ப்பு, சுய தொழில் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கோயிலை பற்றி மேலும் ஏதாவது நான் சொல்லாமல் விட்டுருந்தேன்னா அதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை தனியாக ஒரு வீடியோ போட்டு நான் சொல்கிறேன். நன்றி.